ஒவ்வொரு ஆணுக்கும் ஒரு பெண் தேவைப்படுகிறாள். அந்த தேவையை காமத்திற்கான தேவை என்று மட்டுமே பெண்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் காமத்தின் தேவையை விட ஒரு மேலான தேவைதான் ஒவ்வொரு ஆணுக்கும் ஒரு பெண்ணிடமிருந்து தேவைப்படுகிறது. அந்த தேவையானது அவனது கடினமான காலத்தில் அவனுக்கு பக்கபலமாக இருப்பது என்ற ஒரு தேவை மட்டும்தான். எப்படி செஸ் விளையாட்டில் ராணி எப்போதும் ராஜாவை பாதுகாக்கிறதோ, அதுபோல ஒவ்வொரு ஆணுக்கும் பக்கபலமாக இருந்து அவனது கடின காலத்தை கடக்க உதவுவது அவனின் விருப்பத்திற்குரிய பெண்ணே. அதற்காகத்தான் ஒவ்வொரு நல்ல ஆண்மகனுக்கும் ஒரு பெண் தேவை. இந்த தேவைதான் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்பதை நிரூபிக்கிறது. நன்றி.